ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் போட்ட ஹேர் பேக் வீடியோஸ் எல்லாத்தையும் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். திடீர்னு இருந்த மணிக்கு நமக்கு எதுக்காக ஹேர் லாஸ் ஆகுதுன்னே தெரியல. நல்ல ஹேர் பேக்கு, ஹேர் ஆயில் இந்த மாதிரி நம்ம நல்லா தான் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அப்படி இருந்தும் ஹேர் லாஸ் ஆகுது. இதிலிருந்து நம்ம எப்படி மீண்டு வர போகிறோம் அப்படின்றது தான் இனிமேல் வரப்போகிற வீடியோஸ்லேயும் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இப்போ நான் வந்து நல்லா எண்ணெய் வச்சு தலை சீவிட்டேன். என்னோடய ஹேர் லாஸை மாத்திரம் பாருங்கள். முன்னாடியெல்லாம் எனக்கு ஹேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து ஒரு பத்துக்குள்ளே தான் ஹேர் லாஸ் வந்து ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது முடி அறுபது முடிக்கு மேலேயே ஒரு நேரம் சீவும் போது வரும். அடுத்து கொஞ்ச நேரம் விட்டு திரும்பி சீவணும்னா அதே மாதிரி ஹேர் லாஸ் வந்து ஆகும். அப்போது நமக்கு ஹெவி ஹேர் லாஸ் தான் வந்து ஆயிட்டிருக்கு. அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படின்றத வந்து நம்ம அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோஸ்லேயும் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் இந்த வாரம் என்னென்ன ஹேர் பேக் போட்டேன் அப்படின்றதையும் நான் போ சொல்லியிருக்கேன். அடுத்து வரப்போகிற வீடியோஸில் வந்து ஃபுட்டு ரொட்டீனுமே நான் என்னென்ன சாப்பிட்றேன், இந்த வாரம் நான் என்ன சாப்பிட்றேன் அப்படின்றது முதற்கொண்டு எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த வாரம் நான் போட்ட முதல் ஹேர் பேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழை பெய்யறனால கொஞ்சம் சூடாக போடலாம்னு சொல்லி நான் ரெடி பண்ணியிருக்கேன். நான் எடுத்திருக்கிறது கொய்யா இலை. இது ஒரு ஆறு ஏழு கொய்யா இலை வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இது முடி கொட்டுறதையும் முடி அடர்த்தியும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக நான் வந்து எடுத்திருக்கேன். இது கூடயே அரிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக வேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து வந்து எடுத்திருக்கேன். ஸோ அதையுமே உருவி உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி கொதிக்க வச்சு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது சூடாக இருக்கிறனால அது உங்களுக்கு வந்து கோல்டு ஆகாது, நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். அதையும் மிக்சியில் போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சோண்டு வந்து கிராம்பு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஆறு ஏழு வந்து எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நல்லா வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கணும். தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. இதை வந்து ஒரு ஏனத்தில் மாற்றிக்கோங்க. இப்போ ஊற்றிக்கோங்க. தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றணும். இப்போ வந்து ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா அது அரை சொம்பு தண்ணி வர அளவுக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். நமக்கு அதிலிருந்து முழு சத்தும் அந்த தண்ணியில் வந்து இறங்கி வரும். அந்த கஷாயத்தை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு உங்கள் ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஊற விட்டுட்டு ஹேர் வாஷ் வந்து பண்ணிவிடுங்க. அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் உங்கள் ஹெல்த்து கண்டிஷனை பொறுத்து நீங்கள் ஹேரில் வந்து வச்சுருக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நார்மல் வந்து வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டேன். ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்பீங்க. ஆமாங்க, ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. இல்லை நார்மலாக வாஷ் பண்ணாலே எனக்கு போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நார்மலாக வாஷ் பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் ஹேர் பேக் போடணுமான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த ஹேர் பேக் வந்து போட்டுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் மொதல் நாளே ஆயில் வச்சுருங்க. என்னோடய ஹேர் லாஸ் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இன்னும் குறைஞ்ச பாடு இல்லை. இது செகண்ட் டைம் வந்து சீவும்போது வந்த ஹேரு. இப்போ வாங்க அடுத்து என்ன ஹேர் பேக் இந்த வாரம் போட்டோம் அப்படின்னு பார்த்துடலாம். நான் வந்து கருவேப்பிலையை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிருக்கேன். இது கூட பார்த்திங்க அப்படின்னா நான் டீ தூள் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கொதிக்க விட்டுக்க போகிறோம். இது முக்கால்வாசி கொதித்து அந்த இதில் இருக்கக்கூடிய எசன்ஸ்லாம் இறங்கின பின்னாடி ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை வந்து அது கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம்.
ஆளி விதை முன்னாடியே சேர்த்துக்கலாம். சேர்த்துனோம் அப்படின்னா கெட் கல் ஜெல்லி மாதிரி ஆகிடும். முன்னாடியே சேர்த்தும் போது அது கொதிச்சு கொதிச்சு நமக்கு வந்து ஜெல் மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம இடையில முக்கால்வாசி முடிஞ்ச பின்னாடி தான் வந்து சேர்த்தணும். அந்த மாதிரி சேர்த்தும் போது நமக்கு வந்து ரொம்ப திக்னஸ் வந்து இருக்காது, கொஞ்சம் லிக்விட் மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும்னா தண்ணியாகவும் இருக்காது, கெட்டியாகவும் இருக்காது. கையில் ஊற்றுனா நல்லா கொல கொலன்னு இருக்கும். அந்த அளவுக்கு பதம் வந்து இருக்கணும். நல்லா ஆறின பின்னாடி அந்த பதம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் க பண்ணது கரெக்டு. அதை உங்கள் ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக நான் முக்கால் மணி நேரம் என் தலையில் வச்சுருந்தேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. குறைஞ்சது அரை மணி நேரத்தில் இருந்து நீங்கள் வைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இதை நான் என் ஹேரில் அப்ளை பண்ணும்போது என் ஹேரில் நான் வந்து ஆயில் வச்சுருந்தேன். நான் வந்து மொதல் நாளே நல்லா ஆயில் வச்சுருந்தனால அதே ஹேர்லேயே நான் வந்து ஹேர் பேக் வந்து அப்ளை பண்ணிட்டேன். அடுத்த ஹேர் பேக்கு நான் ஹேர் பேக் பவுட்ரு வந்து சேல் பண்ணுறேன் இல்லையா, ஸோ அந்த ஹேர் பேக்கை வச்சு நம்ம ஹேர் பேக் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாதமும் சாதம் வடித்த கஞ்சியும் சேர்த்து நான் வந்து இன்றைக்கி ஹேர் பேக்காக வந்து யூஸ் பண்ண போகிறேன். இதை வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து அப்படியே மிக்சியில் வந்து சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் பேக் பவுட்ரை வந்து சேர்த்துக்க போகிறேன். உங்ககிட்ட இந்த பவுட்ரு இல்லை அப்படின்னா முருங்கைக்கீரை, கருகப்பிலை, கரும்புல இலை கிடைச்சா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழா நெல்லி நிறைய பேத்துக்கு கிடைக்கும், அதுவும் சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லை அப்படின்னா செம்பருத்தி இலை சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவாக சேர்த்து அதை வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் வந்து நம்ம ஹெர்பல் பவுட்ரை வந்து சேர்த்துருக்கேன். அதை வந்து நல்லா அரைச்சோன்னே இந்தளவுக்கு திக்காக வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இதை நான் என் ஹேர்லேயும் ஸ்கேல்ப்லேயும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு முக்கால் மணி நேரம் ஊற விட்டுட்டு நான் ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன். சூப்பராக வந்து இருந்தது. இருந்தாலும் ஹேர் லாஸ் வந்து இருக்குங்க. என்ன தான் நீங்கள் வெளியே இன்டேக் கொடுக்குற மாதிரி உங்களோட பாடி இன்டேக்கும் ரொம்பவே வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோவில் நான் என்னென்னலாம் சாப்பிட்றேன் அப்படின்றதையும் நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.